இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
கள்ளக்குறிச்சி லோக்சபா தொகுதியில் திமுக வேட்பாளராக மலையரசன் போட்டியிடுகிறார். பூத் கமிட்டி அமைப்பது, திமுகவினருடன் தேர்தல் பணிகள் செய்வது தொடர்பாக ஆலோசிக்க சேலம் கிழக்கு மாவட்ட செயலர் சிவலிங்கம் Vck உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கு அழைப்பு விடுத்தார். அப்போது Vck சேலம் கிழக்கு மாவட்ட செயலர் கருப்பையா மற்றும் ஆத்தூரைச் சேர்ந்த கவுன்சிலர் நாராயணன் என இரு கோஷ்டிகளாக வந்து தனித்தனியாக மாவட்ட செயலரை சந்தித்து பேசினர். அவர்களிடம் தேர்தல் பணிகளை யார் செய்வது என்று நீங்களே முடிவு செய்து வாருங்கள் என திமுக மாவட்ட செயலர் கூறியனுப்பினார். வெளியே சென்ற Vck நிர்வாகிகளுக்கிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இருதரப்பு நிர்வாகிகளை தனித்தனியாக அழைத்து பேசிய மாவட்ட செயலர் இருதரப்பையும் சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தார். கள்ளக்குறிச்சி பிரச்சினையை சரி செய்ய திமுகவினர் பஞ்சாயத்து பேசி வரும் நிலையில் கிருஷ்ணகிரியிலும் Vck மாவட்ட செயலர்களின் போக்கால் கட்சி நிர்வாகிகள் விரக்தியில் உள்ளனர். கிருஷ்ணகிரி Vck மத்திய மாவட்ட செயலராக இருப்பவர் மாதேஷ். இவருக்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஜூனில் பொறுப்பு வழங்கப்பட்டது. இவர் கட்சி நிர்வாகிகளை மதிப்பதில்லை, தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள போராட்டங்களை நடத்தினார் என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதேபோல கிருஷ்ணகிரி கிழக்கு மேற்கு மாவட்டங்களிலும் வெளியூர்வாசிகளுக்கே பொறுப்பு வழங்கப்பட்டதால் மாவட்டம் முழுவதும் உள்ள கட்சியினர் விரக்தியில் உள்ளனர். இதுகுறித்து Vck மூத்த நிர்வாகி ஒருவர் கூறியதாவது: மாவட்டத்தில் விசிகவுக்கு மட்டும் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ஓட்டுகள் உள்ளன. இப்போதுள்ள மாவட்ட செயலர்கள் இப்பகுதி பிரச்சினை குறித்து தெரியாதவர்கள். குறிப்பாக மாதேஷ் மூத்த நிர்வாகிகளை கண்டுகொள்வதில்லை. இதனால் எங்கள் ஓட்டுகளில் ஒரு லட்சம் ஓட்டுகளை சிந்தாமல் சிதறாமல் அதிமுகவுக்கு போட முடிவு செய்துள்ளோம். பாஜக நிர்வாகிகளும் தங்களுக்கு ஆதரவு கேட்டு எங்களிடம் பேசி வருகின்றனர் என்றார். கட்சியினர் பிரச்சினையை தீர்ப்பதா, தேர்தல் பிரச்சாரம் செய்வதா என Vck முக்கிய பிரமுகர்கள் தலையை பீத்துக் கொண்டிருக்கின்றனர். தேர்தல் பிரச்சாரத்திற்கு குறைவான நாள் உள்ள நிலையில் கூட்டணியில் உள்ள விசிகவினரிடையே ஏற்பட்டுள்ள கோஷ்டி பிரச்சினை திமுக ஓட்டு வங்கியில் ஓட்டை விழ வைத்துவிடுமோ என்ற அச்சத்தில் திமுகவினர் உள்ளனர்.